படித்ததில் பிடித்தது. மணி 4. பள்ளிக்கூடம் விட்டு பேரன் வரும் நேரம். தாத்தாவும் பாட்டியும் வாசலுக்கு வந்து விட்டார்கள். மணி சரியாக 4:10. இதோ வீட்டு வாசலில் ஆட்டோ. ஆட்டோவிலிருந்து ஒரு குதி. பேரன் வந்துவிட்டான். வந்ததும் அவன் முதலில் தேடுவது தாத்தா பாட்டியைத்தான். பேரனை கட்டிக்கொண்டார் பாட்டி. தாத்தா அவன் பையை வாங்கி கொண்டார். எதையோ சாதித்தவர்கள் போல 3 பேரும் வீட்டுக்கு வந்தார்கள். பேரனுக்கு வயது 6. விளையாட்டு பள்ளிக்கு தான் போகிறான். பாட்டு, கதை, விளையாட்டு மட்டும் அங்கே உண்டு. பேரன் படு சுறுசுறுப்பு. எந்த நேரமும் ஆட்டமும் ஓட்டமும் தான். ஒரே ஒரு பிரச்சனை, பேச்சு மட்டும் அவனுக்கு சரியா வரலை. பேசினால் கவனிப்பான், நல்லா புரியும். அவனும் பேசுவான். ஆனால் திருத்தமாக பேச வராது. தத்தக்கா புத்தக்கா என்று பேசுவான். பேரன் எப்படி பேசினாலும் தாத்தா பாட்டிக்கு அது அதிரசம்தான். சிறுவனின் அம்மா அப்பாவுக்கு இதில் சிறு வருத்தம். திருத்தமா பேச மாட்டேங்கிறான் என்று அவர்கள் சொல்வதுண்டு. காத்திருக்க வேண்டும். வீட்டுக்கும் வகுப்பறைக்கும் அவசரம் ஜாஸ்தி. பேரன் பெயர் மணிமுகில். முகில் என்றுதான் முதலில் பெயர் வைத்தார்கள். தாத்தா தான் மணியை சேர்த்து மணிமுகில் என்றார். ஒப்புக்கொண்டார்கள். தாத்தாவின் அப்பா பெயர் ஜெயமணி. அதில் பாதியை பேரன் பெயரோடு ஒட்டியாச்சு. தாத்தாவுக்கு ஒரே பூரிப்பு. ரகசியமாய். பள்ளி விட்டு வந்ததும் பேரனுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டும். அது பாட்டியின் கவலை. ஏதாச்சும் சாப்பிடையா தங்கம். மணிமுகில் தலையை ஆட்டினான். வேண்டாமாம், கது கது என்றான். கதை சொல்லு என்பதன் சுருக்கம் அது. தாத்தா தயாரானார். வேறு என்ன வேலை? எப்பா, இன்னைக்கு ஒரு கழுத கதை சரியா என்றார். சிரித்துக்கொண்டே தலையாட்டினான் மணிமுகில். தாத்தா ஆரம்பித்தார். ஒரு காடு, காட்டில் ஒரு கழுதை, புத்திசாலி கழுதை. ஒரு நாள் கழுத காலில் முள்ளு குத்துச்சு. எந்த காலில்? வலது கால்லப்பா. ரொம்ப வலி, நடக்க முடியல. கழுதை நொண்டி நொண்டி நடந்துச்சு. அதை பார்த்துச்சு ஒரு ஓநாய். ஓநாய்க்கு ரொம்ப நாளா கழுதை மேல ஒரு கண்ணு. கழுதையை அடிச்சு சாப்பிடணும். ஓநாய்க்கு நடிப்பு நல்லா வரும். கழுதைக்கு உதவி செய்யற மாதிரி நடிச்சிச்சு. கழுதையை பார்த்து ரொம்ப அக்கறையா கேட்டுச்சு. ஏண்டா தம்பி நொண்டி நடக்கிற, நான் ஏதாச்சும் உதவி செய்யணுமா? கழுதை பதில் சொல்லிச்சு. காலில் ஒரு முள்ளு குத்து இருக்கு, எடுத்து விட என்ன. கழுதை சொன்னதும் ஓநாய்க்கு ஒரே குஷி. முதல்ல முள்ளை எடுக்கலாம், பிறகு அடிச்சு சாப்பிடலாம். ஓநாய் திட்டம் போட்டது. அது சரி, ஓநாயின் தந்திரம் கழுதைக்கு தெரியுமா? தெரியும், அது புத்திசாலி கழுதை. ஓநாய் தன் பல்லால் கழுதையின் காலில் தைத்த முல்லை கவ்வியது. கவ்வி பிடித்து இழுத்தது. அப்பாடி, கழுதையின் காலில் இருந்த முள் வந்துவிட்டது. இனி இனி அடுத்து கழுதை மேல் பாய வேண்டியதுதான். ஓநாய் தயாரானது. அட, அதுக்குள் கழுதை சுதாரித்து விட்டது. சட்டென கழுதை தன் வலது காலை தூக்கியது. ஒரு உதை ஓநாயின் முகத்தில் ஓங்கி ஒரு உதை விட்டது. அவ்வளவுதான், ஓநாய்க்கு கண்ணை இருட்டி கொண்டு வந்தது. பல்லும் வலித்தது. எம்மாடி! ஓநாய் அசந்து படுத்தது. இதுதான் நேரம். கழுதை எடுத்தது ஓட்டம். ஓடி காட்டுக்குள் போய்விட்டது. ஓடும்போது மறக்காமல் திரும்பி பார்த்தது. ஓநாயை பார்த்து thanks சொன்னது. கதையை சொல்லி முடித்துவிட்டு பேரனை பார்த்தார் தாத்தா. கதை எப்படி ராசா என்று கேட்டார். மணிமுகிலுக்கு சொல்ல தெரியவில்லை. ஓட்டைப்பல் தெரிய சிரித்தான். தாத்தா கதை சொல்லும் பொழுது கழுதை போல் உதைத்து காட்டினார். அதுதான் அவனுக்கு ரொம்ப பிடித்தது. உற்சாகம் வந்தால் குதிப்பான் மணிமுகில். குதித்தான். குதித்த ஜோரில் பாட்டி கன்னத்தில் ஒரு முத்தம், தாத்தா கன்னத்தில் ஒரு முத்தம். ஆகா, பேச்சா பிரமாதம். இதுதானே முக்கியம். பேரனின் முத்தத்தில் தாத்தாவும் பாட்டியும் உருகித்தான் போனார்கள்.